ஒன்பது கம்பளமாம் பதினெட்டு தொட்டியமா ஒன்பது கம்பளமாம் பதினெட்டு தொட்டியாரா.
ஒன்பது கம்பளமா பதினெட்டு தொட்டியாரா.
தொட்டியார் குலம் காக்கும் தொட்டியார் குலம் காக்கும் என் துறை மகளே சக்கதேவி அம்மா. ஆ ஆ ஆ ஆ
தொட்டிய வம்சம் காக்குமா துறை மகளே சக்கதேவி அம்மா அம்மா
அம்மா அம்மா அம்மா. ஆ கொஞ்சம் வயதில் கொஞ்சம் வயதில் என் குலக்காத்த திருமகளே சக்கதேவி அம்மா, நான் கேட்டதோ வரம் தருவாய் என் கிருபையுள்ள சக்கதேவியா. ஆ அம்மா அம்மா.
கேட்டதோ மறந்தருவா கிருபையுள்ள சக்கதேவி அம்மா அம்மா
அம்மா ஆ ஆ.
ஆ
தாய வடக்கனல்ல வெகு தூரமாம் வெகு தூரமாம் வெகு தூரமா வெகு தூரமா வெகு தூரமா. தாய வடக்கனல்ல வெகு தூரமா அல்லரி தேசம் ஒரு பட்டினமா, வல்லாரி தேசம் ஒரு பட்டினமா.
தாயே வடக்க நல்லவே வடக நல்லவே தூரமா
வல்லரி தேசங்கள் பட்டினமா தாயே,
வல்லரி தேசமா
அந்த வல்லாரி தேசத்தை தாயே வல்லரி தேசத்தை ஆண்டதேவா அன்பிகைய சக்கதேவி.
பட்டினமா.
தாயே வல்லாரி தேசத்தை ஆண்ட தெய்வம் வல்லபிய மாமா சக்கதேவி, வல்லபிய மாமா வீரமல்லி.
வல்லரி தேசத்தை வல்லரி தேசத்தை விட்டு மல்லாயே
வந்து உதவமா சக்கதவி தாயே, வந்து உதவமா சக்கதவி.
தாயே கொத்து பலாரியா தாயே கொத்து பலாரிகை ஆண்ட தெய்வம் அன்பிகைய சக்கதேவி. தாயே கொத்து பலாரியை ஆண்ட தெய்வம் கொண்டனைக்க வேணும் சக்கதேவி, கொண்டாடக்க வேணும் வீரமல்லி.
கொத்து பலாரிய தாயே கொத்து பலாரியா ஆண்ட தேவி
கொண்டனைக்க வேண்டும் சக்கதவி தாயே, கொண்டனைக்க வேண்டும் சக்கதவி.
தாயே வடநாடு விட்டுமா அந்த வடநாடு விட்டு தென்னாடு வந்த வல்லவையே வாமா சக்கதவி தாயே வல்லவையே வாமா வீரமல்லியா
தாய போல நாடு விட்டுமே வளநாடு விட்டு தென் நாடு வந்து
வல்லவியே மாமா சக்கதவி தாயே, வல்லவியே மாமா சக்கதவி.
தாயே கல்லல கோட்டையா அன்பிகை கல்லால மாணிக்க கல்லால கோட்டைகள் ஆகதன்றி முள்ளால கோட்டை கட்டி ஆண்ட தெய்வம் தாயே முள்ளால கோட்டை கட்டி ஆண்ட தெய்வம்
கல்லள கோட்டையே தாயே கல்லள கோட்டையே ஆகாது என்று
முள்ளல கோட்டை கட்டி ஆண்ட தெய்வம் தாயே, முள்ளினல் கோட்டை கட்டி ஆண்ட தெய்வம்.
அந்த இல்லாத முள்ளால அந்த இல்லாத முள்ளாலை கோட்டைக்கரி அம்பிகைய சக்கதேவி அம்பிகையில் அந்த முள்ளாலை கோட்டைக்கரி ஏறட்டு பாரம்மா சக்கதேவி ஏறட்டு பாரம்மா வீரமல்லியா
தாயே இழந்த முள்ளாலே தாயே இழந்த முள்ளாலே கோட்டகரி
ஏரட்டு பாரம்மா இந்த வேலை தாயே, ஏரட்டு பாரம்மா இந்த வேலை.
அந்த முகிமலத்தில பிறந்த தெய்வமே தாயே முகிவனத்திலே பிறந்த தெய்வம் முன்னணிக்க வேண்டும் சக்கதேவி முன்னணிக்க வேண்டும் வீரமல்லியா
மூங்கி வனத்திலே தாய மூங்கி வனத்தில் பிறந்த தெய்வம்
முன்னிக்க வேண்டுமே சக்கதவி தாயே, முன்னிக்க வேண்டுமே சக்கதவி.
அந்த பாபர பாசியா அம்பிகைய சக்கதவி வீரவல்லி தாயே பாபர பாசியான் இந்த தெய்வம் தாயி பச்சை கிளி மேனி கொண்ட தெய்வம் பச்சை கிளி மேனி கொண்ட தெய்வம்
தாயே பாபரவாசியே
அணைந்த தெய்வம் அன்பிகைய தாய சக்க தேவி பாபரமாசைய அணைந்த தேவி
பச்சை கிளி ரூபம் கொண்ட தெய்வம் தாயே பச்சை கிளி ரூபம் கொண்ட தெய்வம்.
தாயே உருக்கு பசியா அணிந்த தெய்வம் அம்பிகைய சக்கதேவி தாயே உருக்கு பாசியா அணிந்த தேவி உத்தமியே வாமா சக்கதேவி உத்தமியே வாமா வீரமல்லி
குறுக்க பாசைய குறுக்கு பாசைய அணைந்த தேவி தாய குறுக்கு பாசைய அணைந்த தேவி
கொண்டடைக்க வேண்டும் சக்கதவி தாயே கொண்டடைக்க வேண்டும் சக்கதவி.
உனது முகுது போட்டுமே உத்தமியே வாமா சக்கதேவி தாயே உத்தமியே வாமா வீரமல்லி
குறுக்கு பாசைய அணைந்த தேவி தாய குறுக்கு பாசைய அணைந்த தேவி
உத்தமியே வாமா சக்கதவி தாயே உத்தமியே வாமா சக்கதவி.
தாயே ஒன்பது கம்பளம் வாக்கிலே அம்பிகைய சக்கதேவி தாயே ஒன்பது கம்பளம் வாக்கினிலே உம்மா பாக்கி சொன்ன சக்கதேவி உம்மா பாக்கி சொன்ன வீரமல்லியா
ஒன்பது கம்பாளா ஒன்பது கம்பாள பாக்கினிலே
உண்மை வாக்கி சொன்ன சக்கதவி தாயே உண்மை வாக்கி சொன்ன சக்கதவி.
இந்த கப்பல தர்குலா காத்த தெய்வமே இந்த கப்பல தர்குலா காத்த தெய்வம் கண் பார்க்க வேண்டுமே சக்கதேவி கண் பார்க்க வேண்டுமே வீரமல்லியா
கம்பள தர்குலா கம்பள தர்குலா காத்த
தேவி கண்பார்க்க வேண்டுமே இந்த வேளை தாயே கண்பார்க்க வேண்டுமே இந்த வேளை.
தாயே காத்தது காத்திய சக்கதேவி கலகட போவ கண்பரமா
ஏகாத்தது காத்தது சக்கதவி காலகணப
கண்பரமா
அங்கே உத்தலமே சகதேவி உலகத்தமே வீரமல்லியா
சக்கதவி உலகத்தில்
வீரமலை
அங்கே எங்களை சகதேவி இரண்டு பரமை தர்றா
மந்திரி வாரியம்மா மங்கள
வேண்டும்
அங்கே இரண்டு இரண்டு பரமைந்தனரா.
உலக சுத்தி வாரே
அங்கே சத்தன போட்ட சேவத்தையா சத்தத்தை கல்லண்டா ஊமத்துரா.
ஒரு சந்தனல் கொண்ட சபத்தையமா
சகதர பாண்டியன் ஊமதுரை
அங்கே பூமியை வந்து பிறந்தவனா பொல்ல சிங்கிற
நான் உயர்ந்து வருதானா
உலசிங்க ஊமதுரை பூமி வந்து பிறந்தவனா உலசிங்க ஊமதுரை பூமி வந்து பிறந்தவனா உலசிங்க ஊமதுரை
அங்கே பூமி பத்து பிறந்தவனா பொல்ல சிங்கிற ஊமத்துரா.
பூமி வந்து பண்ணா
உலசிங்க ஊமதுரை
ஆ பூமி வந்து பிறந்தவனா பொல்ல சிங்கிற ஊமத்துரா.
ஆ பூமி வந்து பிறந்தவனா புள்ளசிங்க ஊமதுரை பூமியை பத்தி பிறந்தவனா உலசிங்க ஊமதுரை பூமியை பத்தி பிறந்த
கொக்கு பிறந்தாலும் கூட பிறந்தனா கொம்பது குட்டின ஊமத்துரா.
கொக்கு பிறந்தாலும் கூட பரவாயில்ல குப்பை
ஊமதுரை
அங்கே சிஞ்ச பிறந்தாலும் சரபதன சித்திரப்படி ஊமத்துரா.
சித்திரப்படி
ஊமதுரை சித்திரப்படி
அந்த சித்திர பிறந்த சரபதன சித்திரப்படி ஊமத்துரா. வணக்கம் பேரம்பு கொண்ட பெரியர்களே, பரமதிமிக்க மரியாதைக்குரிய தாய்மார்களே, தங்க ஜொலிக்க தமிழகத்தின் இளசிங்கங்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களே, இவர் முக்கியஸ்தர் அவர்களே, இவ்வூரை சேர்ந்த நாட்டாமை ஐயவர்களே, இரவு பகலும் பாராமல் காவல் புரிந்து கொண்டிருக்கும் உயர்திரு காவல்துறை ஆய்வாளர் ஐயவர்களே, இந்த வீரபாண்டி கட்டபொம்மன் நாடகத்தை பிரார்த்தனையாக வைத்த குடும்ப குடும்பத்தார்கள் யாவர்களுக்கும் இதோ அன்னை நாட்டுக்கு அன்னை நன்றி, தமிழ்நாட்டுக்கு தமிழில் நன்றி, வெற்றி முரசு கொட்டி வீரர்களை போற்றி பாஞ்சால குறிச்சி பதிமன்னராக வாழ்ந்து வருகின்ற வீரபாண்டி கட்டபொம்மன் தண்டி ஓமத்தர பாண்டியன் வணக்கம் வணக்கம் முடிசா இந்த வணக்கத்தை தெரிவிக்கின்றேன். யாதகரம் தெரியவில்லை. உயர கொட்டார மேடையில் அமர்ந்திருக்கிற பொழுது என்னுடைய அண்ணனாகப்பட்டவர் அரவணைக்கிற பகடைவார்கள் விட்டு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அருகில் சென்று அழைத்த பௌரம் யார் என்று தெரிவிக்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். சென்று வருகின்ற இப்பொழுது உயர கொட்டாலும் மேடை விட்டு மேடை விட்டு மேடை விட்டு மேடை விட்டு இந்த உயர கொட்டாலும் மேடை விட்டு ஊமைத்துரை பாண்டி பயணமானே, ஊமைத்துரை பாண்டி பயணமானே.
ஒய்யார கொன்றாலோ கொய்யார கொன்றாலோ மேடை விட்டு
ஊமத்துரை நானோ பைரவனே நானோ நானோ பைரவனே.
ஊமத்துரை
அங்கே சித்திர கண்ணாடி மேடை வெட்டி செத்துர பாண்டியல் பயணமான.
அந்த சித்திர கண்ணாடி மேடை விட்டு
செகுதுர பாண்டியன் ஓட்டமனே
இந்த மக்கள் கண்ணாடி மேடை வெட்டி மன்னவனானவ பயணமான.
நெல்லு ஓடி வருகிறேன்.
முதலை
இங்க ஓட்டல்ல பிறடியா ஓடி வருகிறேன் முதுரா.
நெல்ல ஓடி வருகிறேன்.
முதலை
இந்த ஓட்டல்ல பிறடியா ஓடி வருகிறேன் ஊமத்துரை.
நெல் ஓடி வருகிறேன்.
ஊமைத்துரை.